New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு இந்த விமர்சன விவாதம் நிகழ்ச்சியில் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற படம் டெஸ்ட்.
ம். டெஸ்ட்.
ஆனால் இது வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் மட்டும் ரிலீஸ் ஆகுது.
அதான் எதுல வந்திருக்கு? ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாம், ஏன்னா இவங்க தேட்டரை நம்பல. ஆனால் அந்த படம் தேட்டரில் வந்தால் அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்காது அப்படின்ற எண்ணமும் ஏதோ கணிச்சிருக்கிறாங்க தெளிவாக புரியும்.
ஆமா. ம். ம். அவங்க இந்த சசிகாந்த் தெளிவா புரிஞ்சிருக்காரு.
ஏன்னா அவர் ஒரு பெரிய தயாரிப்பாளர், தமிழ் படம் தொடங்கி பல படங்கள் தயாரித்தார்.
ஆமாமா. ஆமாமா.
உண்மையாக திரும்பி பார்க்க வைத்த தயாரிப்பாளர் ஷார்ட் பீரியடில்.
ஆமாமா. ஆமா, நல்ல படங்கள் எடுத்திருக்காரு.
ஆமாம், இது டெபியூ இயக்குனராக இந்த படத்தை வந்து முதல் படமாக பண்ணியிருக்காரு.
இயக்குனர். அதுக்கு வேண்டாத வேலைன்னு தான் நான் சொல்லுவேன் அவருக்கு.
அப்படிலாம் சொல்ல முடியாது, உண்மையாக நல்லா தான் இருக்குது.
இல்ல, முயற்சி பண்ணியிருக்காரு.
இல்லை அங்கே கூட பேசுகிறப்போ நம்ம பத்திரிகையாளருக்குள்ளாரே ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது.
ம். ம். ம்.
எல்லாருமே பிராமின்ஸாக இருக்கிறாங்க நடித்தவங்க முக்கால்வாசி பேர், 90% பேர் அப்படின்னு.
ஆமா.
அப்புறம் கிரிக்கெட்டு படம், கிரிக்கெட்டை பற்றி படம், கிரிக்கெட்டில் யார் அதிகம் இருக்கிறா?
கரெக்ட்டு.
பிராமின்ஸ் தான் இருக்கிறாங்க.
ஆமா.
சும்மா ஒருத்தரை குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்லக்கூடாது, ஓகேங்களா?
சொல்லக்கூடாது. ம்.
நம்மளாம் இப்போ தான் அதை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ஆமாமா.
அஸ்வின், ஏற்கனவே இருந்த ஸ்ரீகாந்த் எல்லாம் நம்ம ஊர்லேருந்து போனவங்களும் சரி, நார்த்தில் சச்சின் டெண்டுல்கர் எல்லாம் பிராமின் தான்.
ம். ஆ. ஸ்ரீகாந்த். இல்ல, அதான் போனாலும் திறமை இருக்குது. அது போனாலும் அங்க நிக்கணும்ல நீங்க போயிட்டு.
அதான் சார், நம்ம வந்து சும்மா இப்படிலாம் ஒரு அபாண்டமாக குற்றச்சாட்டு பண்ணக்கூடாது.
ம். குறை சொல்லக்கூடாது. ஆமாமாமாமா. ஆ.
சசிகாந்த் படம் பண்ணியிருக்கிறாரு, நல்லா தான் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி வேண்டாத வேலைன்னு நீங்கள் ஏன் சொன்னீங்கன்னு எனக்கு ஓப்பனிங்காக தெரிஞ்சிருச்சு.
இல்ல, இல்ல. இல்ல, அவருக்கே தெரிஞ்சு போச்சு. அது என்னன்னா, இது அப்ப தியேட்டர்ல தேறாது. அதனால நம்ம ஓடிடிலயே ரிலீஸ் பண்ணலாம்னு பண்ணியிருக்காரு.
நெட்ஃப்ளிக்ஸில் அடிச்சிருவோன்ட்டு அடிச்சுட்டு, உண்மையாக நெட்ஃப்ளிக்ஸில் ஆறாம் மரம் உட்காந்து ஒரு காஃபியை கையில் ஏந்திக்கிட்டு ஒரு டிஃபனை சாப்பிட்டுட்டு பார்க்க அப்படியே பொறுமையாக, ஆமாம் பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக டிவி ஓடுனுச்சுன்னா நம்ம வேலையும் கவனிச்சுட்டு படத்தையும் பார்க்கலாம்ல.
ஆமாமா. ம். காஃபி, டிஃபன சாப்பிட்டு நைட்டு டின்னர் சாப்பிட்டு நீங்க தூங்கலாம் திருப்தியா. ஓ! படத்தையும் பார்க்கலாம்ல. அந்த மாரி படம் தான் இது.
ஏன்னா கதை அதான் கதை அப்படியே ஸ்லோவாக தான் நகருது.
கரெக்ட்டா சொல்லிட்டீங்க நீங்க. ம்.
ஆனால் நல்ல கதை.
பொறுமையா பேசுறாங்க.
nayantharaவும் பிரமாதமாக நடிச்சிருக்கு.
நிதானமா கதை சொல்லுங்க, கதை சொல்லிடுங்க.
அதான் nayanthara நடிப்பு பார்க்கலாம்ல ஜி.
ஆ. nayanthara நடிப்பு நல்லா பண்ணியிருக்காங்க.
ஏன் மாதவனும் நல்லா பண்ணியிருக்கிறாரு.
நல்லா பண்ணியிருக்காரு.
எனக்கு இதில் என்ன சசிகாந்துக்கு ஆம்பளைங்க மேலே வருத்தம் தெரியல. மீரா ஜாஸ்மினும் அவ்வளோ பெரிய கிரிக்கெட்டரை பொழிச்சு பொழிச்சுன்னு அரையுது, nayantharaவும் இவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக பட்டார் பட்டார்னு அடிக்குது.
அரே இது. ம்.
எனக்கு உள்ளுக்குள்ளார ஏன்னா ஆம்பளையான்னு கேட்டு தள்ளி விடுது.
அதுவும் நீங்கலாம் ஆம்பளையாடான்னு வேற கேட்குது.
அது வஞ்சன் தீப்பார் பார்த்தீங்களா, ஒரே தள்ளு தான், நெத்தியில் காயமாயிடும்.
<laughs>
ஆம்பளை போய் ஆம்பளையான்னு கேட்டால் அது தப்பு தானே.
ஆமாமா.
ஏன்னா என்ன கதை நீங்கள் கேட்டீங்கல்ல
ஆமாமா. இந்த பக்கம் இந்திய கிரிக்கெட் டீம்.
டீம், அதில் வந்து பல வருஷமாக இந்தியாவே நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிற அர்ஜுன், அவர் தான் நம்ம siddharth.
அர்ஜுன், siddharth.
அவர் வந்து ஒரு 2-3 மேட்சாக தொடர்ந்து தோத்துக்கிட்டே வர்றாரு.
சரியா ம்.
அப்போ இந்த டெஸ்ட் மேட்சுக்கு அவர் வேணான்னு போர்டு முடிவு பண்ணுது, கிரிக்கெட் வாரியம்.
அப்பா போதும்பா, ரிட்டயர் ஆகப்பா நீ போதும்.
ரிட்டையர்ட் ஆகும் போ நீயே சொல்லிடுங்கிற ரேஞ்சில், நான் சொல்ல மாட்டேன், அதை வேணால் நீங்கள் அறிவிங்கன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய ஐடியாலஜியை பயன்படுத்தி மீடியாக்கள்கிட்ட லைட்டாக அப்படி தூவுறாரு.
ஆமா. ம். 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 தூவுறாரு. ஓ! உடனே நீங்க என்ன இப்ப ஏன்னா பாகிஸ்தான் மேட்ச்னால எல்லாம் ஒரு பரபரப்பு போகுது அது.
அவரு இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதக்கூடிய மேட்ச் அது.
சரி.
இன்னொரு பக்கம் இந்த பக்கம் Madhavan ஒரு மிஷின் ஒன்றை கண்டுபிடிச்சி வச்சுட்டு nayanthara தான் ஜோடி.
Madhavan. ம். nayanthara.
அவருக்கு meera jasmine கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது அவங்களுக்கு.
குழந்த இருக்கு. ம்.
இவங்க குழந்தைக்காக ஐவிஎஃப் அந்த இதெல்லாம் இருக்குல்ல, கருத்தரிப்பு மையங்கள், அதை நோக்கி படையெடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாமா. ஆமாமா. ஆமா.
யார்? மாதவனும் nayantharaவும்.
ஆ. nayanthara. ஆனா அது அந்த படத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்ல. சரி ஓகே.
ஆமாம்,
ம்.
nayantharaவுக்கு அப்படி ஒரு இது வச்சா தானே அவங்கள ஈஸியாக கால் ஷீட் வாங்க முடியும்.
இல்ல ஒரு சிம்பத்தியும் வரல, ஒரு இதுவும் வரல. அந்த குழந்தைக்கு இந்த படத்துக்கு என்னய்யா சம்மந்தம் இருக்குதுன்னு போகுது அது. சரி ஓகே.
இருக்கிற குழந்தைக்கு இருக்குல்ல.
ம்.
இப்போ மாதவனும்
அ. அ.
nayanthara வந்து அப்பப்போ கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு, உன்னோட ex boy friend Lover அப்படின்ட்டு.
ம். பாய் friend cricket. ஆமாமாமா.
இல்லை பாய் ஃப்ரெண்ட்லாம் இல்லை, நாங்கள் ஸ்கூல் மேட் அப்படின்னு இந்த அம்மா.
ம்.
ஸ்கூல் மேட்னா உன்னை பார்த்தோம் அடையாளம். இது வந்து ஒரு ஸ்கூலில் பிடி மிஸ்ஸாக இருக்காங்க.
ம்.
கூட வந்து அங்கே தான் இவரோட பையன் படிக்கிறான், siddharth பையன் படிக்கிறான்.
siddharth பையன் பையன்.
இவர் கொண்டு வந்து அப்பப்போ விட்டு போகிறாரு.
ஆமாமா. ம்.
அவருக்கே இந்த அம்மாவை அடையாளம் தெரியல.
அடுத்தது தெரியல.
nayantharaவை மறக்கக்கூடிய முகமாக அது அப்படின்ற ரேஞ்சில் நமக்கு தோணுது.
ஆமா. ஆ. ஆ.
பட் கதைக்கு ஆர்டிஃபிஷியலாக இருந்தது.
இல்ல அதெல்லாம் கொஞ்சம் ஆர்டிபிஷியலா இருந்தது பார்க்குறப்ப. ம்.
அப்படி இல்லை, அவருக்கு ஒரு மறதி. சில பேர் இந்த ஒர்க்காலிக்காக இருக்கவங்க, ஒர்க்காலிக் அதாவது ஒர்க்காலிக்காகவே இருப்பாங்க, ஏற்ற மாதிரி பார்த்துட்டு மறந்துடுவாங்க.
ம். ஆனா எனக்கு எனக்கு என்னமோ இந்திய கிரிக்கெட் டீம்ல விளையாடுறவங்கலாம் பயங்கர திறமைசாலியா இருக்காங்க. ஆனா இவரு தான் பிரம்ம புடிச்ச மாரியே இருக்கிறாரு படம் ஃபுல்லா.
அதுதான் அவரோட கேரக்டர்.
ஆமா.
அது யாரை மீன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல.
தெரியல. ஆ.
அப்போ வந்து இவர் குழந்தை அவங்க படிக்குது. ஒரு நாள் ஒரு குழந்தை வந்து அப்பா வந்து மேட்சுக்கு கூப்பிட்டு போகலன்னு கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போக மாட்டேன்னு நிற்கிது.
ம். ம்.
அதே டயத்தில் nayantharaவுக்கும் புருஷன் கூட கோவம்.
ம்.
புருஷனுக்கு கஞ்சி ஊற்றிட்டு இருக்கிறதே nayanthara தான்.
அதுதான்.
ஒரு இதுவும் வச்சு கொடுக்குறா கேன்டீனும்.
ஆனா உண்மையிலே இந்த படத்துல மாதவன பார்க்குறப்ப தான் நமக்கெல்லாம் ஐயோ பாவம்னு தோணுது.
அந்த கேன்டீனை அடகு வச்சுட்டு விற்றுட்டு
ஏன்னா அவர் கேரக்டரும் தாடியெல்லாம் வச்சுன்னு ஒரு மாதிரியா இருக்காரு. ஆனா படத்துலயே அவர் கொஞ்சம் கேவலமா காமிச்சிருக்காங்க.
கேவலமாக காமிச்சிருக்காங்க.
ஆமா.
என்னை விட கேவலமாக இல்லைல்ல விடுங்க.
<laughs> இல்ல, இல்ல.
இல்லை இல்லையா? ஐயோ. அப்போ மாதவன் என்ன பண்ணுறாருன்னா, இந்த குழந்தை இவங்க கைக்கு வந்தோடனே இவர் கடன் வாங்கியிருக்காருல வட்டிக்கு 50 லட்ச ரூபா, அந்த குரூப்பும் இப்போ கிரிக்கெட் மேட்ச் ஃபிக்ஸிங் குரூப்பும் ஒரே குரூப்பு.
ம். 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 ஆமாமாமா. ம். ஆமா.
இதை தெரிஞ்சுக்கிறாரு.
சூதாட்டம். ம்.
ஆமாம், பல 1000 கோடி 1000 கோடி 1500 கோடி சொல்கிறாங்க.
1500 கோடி. ஆமா. ம்.
இப்போ அது ஒரு சேட்டு பண்ணுறாரு. அவர் கீழே அடியாள் நம்ம யார், ஆறு பாலாவா இவர், நம்ம தனுஷோடெல்லாம் நடித்தார்.
ம். ம். ஆமாமா. அந்த
பொல்லாதவனில் இருப்பார், இதுலேயும் இருப்பார், ஆடுகளத்தில் இருப்பார்.
சரி அவர் பேர விட்டுருங்க. கரெக்ட்டா ஆமா. மாடுகளத்துல இருப்பாரு. ம்.
ஆடுகளத்தில் அந்த நடிகர் நல்லா நடிப்பார்.
ம்.
அந்த தனுஷ் ஆடுறப்பல ஏ இறங்குப்பா இறங்குப்பா அப்படிம்பார்ல, அவர் அடியாள்.
ஆமாமாமா. அவர் அடியாளு. ம்.
அவர் சின்ன ஃபைனான்சியரு, இவர் பெரிய ஃபைனான்சியர்.
பெரிய ஃபைனான்ஸர். அவர்ட்ட வாங்கி இவர் குடுத்துருப்பாரு.
சேட்டுகிட்ட வாங்கி அவர் ஒரு பைசாவுக்கு வாங்கி ஒரு 3 பைசா கொடுப்பாரு, 5 பைசா கொடுப்பாரு.
ஆமாமாமா.
80 லட்சம் காசை வச்சு ஆகணும்னா எனக்கு பூர்வீக வீடு இருக்குன்னு கூட காலி வாங்கிட்டு இருக்காப்புல.
ஆமா.
5 லட்சம் ஒரு பக்கம் பொன் ஒய்ஃபுக்கு ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு கருத்தரித்தலுக்கு, இன்னொரு பக்கம் 50 லட்சம் அந்த இவர்கிட்ட வாங்கின குட்டிக்கிட்ட வாங்கின கடன் கொடுக்கறதுக்கு, இன்னொரு பக்கம் 5 கோடி இவரோட ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதுக்கு.
ம். ம். ஐவிஎஃப் பண்றது. ம். கடன் வாங்குனது. ஆமா. ம்.
இப்போ இது எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறாருன்னா, டெஸ்ட் மேட்ச் 3 நாள், முதல் நாள் ஒரு கண்டிஷன், அதை
ம். ம். அவுட் ஆக சொல்றாரு. ம்.
அவுட் ஆகிறாரு.
ம்.
அடுத்த நாள் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அது மூணாவது நாள் என்ன, அதை siddharth ஒத்துக்கிட்டாரா இல்லையா, சித்தார்த்தோட குழந்தை
ம். ம். இல்லையா? ஆ. இங்கேருந்து தப்பிச்சுச்சா இல்லையா?
தப்பிச்சிச்சா, உயிரோட போச்சா, இல்லை போலீஸ் கண்டுபிடிச்சி குழந்தைய கைப்பற்றி கொடுத்தாங்களா, மாதவன் ஜெயிலுக்கு போனாரா, இல்லை வேற என்ன ஆனாரு, nayanthara இது எல்லாத்துக்கும் உடந்தையா, கூடவே இருக்க காளி வந்துட்டு இது போதும் இதோடு நிறுத்திக்கோ அப்படின்னு அறிவுறுத்தியும் அதை கேட்காத மாதவனுடைய நிலை என்னாச்சு?
ம். ம். மீட் பண்ணாரா? மாதவன் ஜெயிலுக்கு போனாரா? என்னாச்சு? ம். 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 இதெல்லாம் என்னாச்சு?
siddharth அந்த பக்கம் meera jasmine, அவங்க வந்து meera jasmine முத நாளே போலீஸுக்கு சொல்லிடுறாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் இல்லை ஃபுல்லாக எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருக்குது, ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குது அப்படின்றாங்க.
அப்படின்னு.
ஒரு பக்கம் போலீஸ் ஸ்க்ரூட்டனைஸ் வர, அதில் ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் கிரிக்கெட்டில் ஏதோ கொஞ்சம் பாதிக்கப்பட்டவர்.
ம். ம். பாதிக்கப்பட்டவர். ம்.
எப்படி அகிலன் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வர்றாரு.
ம்.
இப்படி கதையை வந்து அதான் நாலா பக்கம் அதான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தவன் இவ்வளோ சுலபமாக கண்டுபிடிப்பான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஆனா போலீஸ்லாம் கொஞ்சம் காமெடித்தனமா இருந்தது. கண்டுபிடிப்போம். ஆ.
அது படமே சுலவாக இருக்கிறதுனால அந்த கதை ஓட்டத்தில் அது தெரியல.
ஆமா. ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருந்தது.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் உண்மையாக நல்ல கதையை யோசிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த மேட்ச் ஃபிக்ஸிங் அதை இது இதெல்லாம் இல்லை.
ஆ மேட்ச் ஃபிக்ஸிங் இந்த பக்கம் 2 ஸ்டோரி.
siddharth கூட பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கிரிக்கெட் டீமில் நீங்கள் வெளியில் தங்க முடியாது. சென்னைக்காரனாகவே இருந்தாலும் நீங்கள் அவன் என்ன ஹோட்டலில் புக் பண்ணுறானோ அங்கே தான்.
அங்க தான் தங்கணும். ஆமா.
ஆமாம். ஆனால் இதில் வந்து என்னென்னா siddharth வந்து அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு எக்ஸப்ஷன் பண்ணி வெளியில் வந்திருக்கிறாரு.
வந்துருக்காரு. ம்.
ஸோ அது ஒரு சீன் வச்சிடுறாங்க.
ம்.
ஆனால் எனக்கு இந்த படத்தில் என்ன ஒரு குழப்பம்னா, பாகிஸ்தான் இந்தியா டெஸ்ட் மேட்ச் விளையாண்டது ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ம். ம்.
இதுலேயே 1990 அப்படின்னு ஏதோ ஒன்று காமிக்கிறாங்க.
ம். காமிக்கிறாங்க.
அப்புறம் பார்த்தா ஸ்டேடியத்துலேருந்து மெட்ராஸ்லேருந்து எல்லாமே இன்னைக்கு நடக்கிற மாதிரி இருக்குது.
ம். ம். ஏன்னா இப்ப படம் ஷூட் பண்ணது அது.
ஏங்க ரோஸ் கலர் முன்னாடி நம்ம மகளிர் பேருந்து இருக்குல்ல, கருணாநிதி ஸ்டேடியம் அது இதெல்லாம் இருக்குது.
அந்த ஸ்டேடியமே இப்ப இருந்த ஸ்டேடியம். பழைய ஸ்டேடியம் வேற மாரி இருந்தது. ஆ.
அதெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாதாச்சே.
கிடையாது. ஆமாமா.
அது மாதிரி இந்த ரோஸ் கலர் பஸ்ஸு முன்னாடி முன்னாடி ரோஸ் கலர் மகளிர் அந்த பஸ்ஸு கிராஸ் ஆகுது.
ம். ஆமாமாமா. ஆமா. கிராஸ் ஆகுது.
இதெல்லாம் இவ்வளோ பெரிய தயாரிப்பாளர் இயக்குனர் ஆகிருக்காரு, ஏன் கவனிக்காம விட்டாரு?
இதெல்லாமா உங்களுக்கு <laughs> ஆமா.
இது மட்டுமா உங்களுக்கு குறையா தெரிஞ்சுருக்கிற மாதிரி கேட்குறீங்க?
படமே பெரிய குறை தான். ஆ.
இல்லை, எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தது தலைவா.
ம். சரி.
படத்தில் வந்து மாதவன் அருமையாக நடிச்சிருக்கிறாரு,
ம். ம். ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு. ஆனா அவருடைய வீணடிக்கப்பட்ட கதையில அவரு பாவம் நல்லா நடிச்சிருக்காரு.
நல்லா நடிச்சிருக்காரு.
ம்.
ஆனால் வில்லனா விஸ்வரூபம் எடுக்கிறாரு பாதிக்கு அப்புறம்
விஸ்வரூபம் எடுக்கிறாரு. அப்புறம் அவரெல்லாம் கிளைமேக்ஸ்ல அவருக்கெல்லாம் தேவையில்லாத அது கிளைமேக்ஸ் தண்டனை.
தண்டனை.
ஆமா.
அது மாதிரி siddharth அவர் பயந்தாங்குழி அப்பாவான்னு புள்ள கேட்குறப்பெல்லாம் மேலும் பயப்படுறாரு.
ம். ஆமா. அவரு சைலன்ட்டா பேசி நம்மள கொல்றாரு. சவுண்டு வந்து டிவில 100 வால்யூம் வச்சா கூட கேட்க மாட்டேன்து அவர் பேசுறது.
கேட்க மாட்டேங்குது. அந்த கிரிக்கெட் பிளேயர்லாம் அப்படி தான் அதில் பேசுவாங்க.
சரி. Okay, okay.
அதனால் நம்மள மாதிரி சவுண்டாக பேச மாட்டாங்க.
ம்.
மோகன் ராம் அப்பா கேரக்டரில் நல்லா பண்ணியிருந்தார்.
அவரு நல்லா பண்ணியிருந்தாரு. காமெடி பண்ணுவார். உன்ன அடிச்சு வளர்க்காத விட்டுட்டேன் நல்லா இருக்கும் அதெல்லாம்.
ஆமாம். பையனை இவர் சொல்லுவார், உன்னை எல்லாம் தலையில் தட்டி வளர்த்துருக்கணும்னு, உன்னை தலையில் தட்டி இருக்கணும் விட்டா அப்படிம்பாரு.
ஆமா. ஆமா. <laughs>
meera jasmine செட்டில்டாக அழகாக இருக்காங்க.
ம். ஆமா. உண்மையில ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். அவங்களுக்கும் கொஞ்சம் கம்மியான ரோல் தான்.
nayantharaவுக்கு தான் ஜாஸ்தி.
nayanthara தான் ஃபுல்லாக படம் ஃபுல்லாக நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
ஃபுல்லாக நல்லாவே பண்ணியிருக்காங்க அவங்களும், ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை.
ம்.
அது மாதிரி இந்த படத்துக்கு மியூசிக் சதீஷ் டி கோபாலன், அந்த லேடி நல்லா பண்ணியிருக்கு, பாடகியாக நல்லா பண்ணியிருக்கு, பார்க்க முடியாது.
ம். ம். நல்லா பண்ணாங்க. நல்லா மியூசிக் இல்லைன்னா பார்க்கவே முடியாது இந்த படத்தில்.
வீரா சிங் கோகுல் அவர் தான் வந்து ஒளிப்பதிவு நல்லா இருந்தது.
சரி. ஆ. அதுவும் நல்லா இருந்தது. நல்லா இருந்தது.
நல்லா அந்த ஸ்டேடியத்தெல்லாம் டாப்பாங்கெல்லாம் வேற லெவலில் பண்ணியிருந்தாங்க.
ஆனால் என்ன பண்ணுறது, படத்தில் நல்லா தெரியுது. டாப் நல்லா இருந்தது. ஆனால் பட்ஜெட் ப்ராப்ளத்துக்காக ஏதோ ஒரு மேட்ச் பண்ணியிருக்காரு.
ம். ஆமாம்,
ஆனால் உண்மையிலே நமக்கு தெரிஞ்சு இந்த லப்பர் பந்தில் கூட கிரிக்கெட் நல்லா இருந்தது.
இல்லை
இதுலலாம் இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட்லாம் நம்மளால் பார்க்க முடியல. இது ஏதோ சும்மா பவுலிங் போட்டு ஒரு சீன் பவுலிங் போட்டு அடுத்த சீன் மாற்றிடுறாங்க.
போட்டு ஆன்சர் மாற்றிடுறாங்க. டிஎஸ் சுரேஷ் அவர் தான் படத்தொகுப்பாளர். அவர் இன்னும் கொஞ்சம் கத்திரியை தீட்டியிருக்கலாம், பண்ணியிருந்துருக்கலாம்.
2.5 மணி நேரம் படத்தை ஒரு 2 மணி நேரமாக போட்டிருக்கலாம் அவரு. ஆமாம்.
அதுதான் கொஞ்சம் இந்த படம் ஸ்லோவாக இருந்தது இல்லாமல் இவ்வளோ லெங்காக இருந்ததுன்னா லெங்க்த்தாக இருந்தது.
இல்லை ஓடிடினால இருக்குமா இருக்கும். ஓடிடியில் பார்த்தா காசு.
நமக்கு தேட்டரில் போட்டு காட்டினாங்க.
ஆ.
ஓடிடிங்கனால ஒரு வேளை நீங்கள் சொல்கிற மாதிரி. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி ஒரு ஓடிடிக்கு 70 லட்சம் 70 கோடி சப்ஸ்கிரைபராக ஏதோ வச்சுருக்காங்களாம்.
ஆமாம்.
அது ஆட்டோமேட்டிக்காக மலையாளம் எல்லா மொழியிலும் பேன் இந்தியா மூவி.
சொன்ன மாதிரி எல்லாம் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இங்கிலீஷ் எல்லாத்துலையும் டப் பண்ணி.
ஸோ வந்து இந்த டெஸ்ட்டு சோதிக்காது அவங்கள தயாரிப்பாளரை, ரசிகர்களை சற்றே சோதிக்கும் அப்படின்னு சொல்லி விடைபெறுறோம்.
ம். ம். அப்படி கொஞ்சம் சோதிக்கும் சோதிக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.